ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். பணம் கட்டுக்கட்டாக சேர கல்லுப்புல இந்த 2 பொருளை மட்டும் இப்படி வைத்து பாருங்கள், 30 நாட்கள்ல கடன் தீரும். பொதுவா நாம அனைவரும் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக கட்டாயமா வேலைக்கு போக வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுது. என்னதான் நாம தினமும் வேலைக்கு போனா கூட சில நேரத்துல நம்மளுடைய தேவையானது அதிகமா இருக்கதான் செய்யுது. இந்த மாதிரி தேவைகள் அதிகரிக்கிறதுனால நாம கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழலும் நமக்கு உண்டாகுது. கடன் வாங்குறது அப்படின்றது இயல்பான ஒரு விஷயம்தான். ஆனா அந்த கடனை சரியான நேரத்துல நாம திருப்பி கொடுக்கறது அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒண்ணு. ஆனா கடன் வாங்கக்கூடிய அனைவருமே அதை சரியான நேரத்துல திருப்பி அடைக்கிறது கிடையாது. ஏன்னா அதுவும் அவங்களுக்கு சிரமமா போயிடும். ஆனா இன்னும் ஒரு சில பேருக்கு பாத்தீங்கன்னா கையில பணம் இருக்கும், ஆனா அந்த கடனை திருப்பி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வராது. இந்த மாதிரி அதாவது வாங்கின கடனை கொடுக்க முடியாம நிறைய பேர் தவிச்சிட்டு இருப்பாங்க. வருமானம் இல்லாம நிறைய பேர் தவிச்சிட்டு இருப்பாங்க. ரொம்ப பண வீண் விரயம் வீட்டில் ஆகிக்கிட்டே இருக்கும். கண் திருஷ்டியால குழந்தைகளுக்கும் சரி வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி தொடர்ந்து நோய் ஏதாவது பிரச்சனைகள், உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் சரி பண்றது பாத்தீங்க அப்படின்னா மிக மிக முக்கியம். அதை நம்ம சில சில எளிமையான பரிகாரங்கள் செய்யறது மூலமா நம்ம வீட்டிலேயே சரி பண்ணிக்க முடியும். பரிகாரம் அப்படின்னாவே அதுல முக்கிய பங்கு வகிக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா கல்லுப்பு தான். கல்லுப்பை வைத்து நாம செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரமுமே பொய்த்து போனது கிடையாது. அந்த அளவுக்கு கல்லுப்பு அதிசக்தி வாய்ந்த ஒரு பொருள். மகாலட்சுமி தாயாருடைய அம்சமாகவே பார்க்கக்கூடிய இந்த கல்லுப்பை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகார வழிபாட்டு முறையை பத்தி தான் இன்னைக்கான பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல் அடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். நம்ம எல்லோருடைய வீட்டிலும் சமையலுக்கு உப்பு பயன்படுத்துறது பொதுவான ஒரு விஷயம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா உப்பில்லா சாப்பாடு குப்பையிலே அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் பாத்தீங்கன்னா சாப்பாட்டுல உப்பு இல்லைன்னா அந்த சாப்பாட்டை யாராலையுமே சாப்பிட முடியாது. இந்த வகையில சமையலுக்கு மட்டுமல்லாம கல்லுப்பானது ஆன்மீகத்திலும் சரி பரிகார வழிபாட்டு முறையிலும் சரி மிக முக்கியமான ஒரு பங்கு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏன்னா மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் பொருந்தியதுதான் இந்த கல்லுப்பு. இதனால இந்த கல்லுப்பு நமக்கு இருக்கக்கூடிய கடனையும் தீர்த்து வைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட கல்லுப்பு பரிகாரம் செய்வதற்கு நமக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்றதையும் நம்ம பார்த்துக்கலாம்.
இன்னைக்கான கல்லுப்பு பரிகாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு ஒரு பாக்கெட் வந்து தேவை, வசம்பு 1, விரலி மஞ்சள் 1, அதுக்கப்புறமா கண்ணாடி அல்லது பீங்கான் பாட்டில் மூடியோடு இருக்கிற மாதிரி வந்து எடுத்துக்கிறோங்க. அடுத்ததாக இந்த பரிகாரத்தை நாம் எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த எடுத்த ஒரு கண்ணாடி பாட்டில் மூடியோடு எடுத்த கண்ணாடி பாட்டில் வந்து எடுத்துட்டோம் இல்லையா, அதை நல்லா வந்து சுத்தம் பண்ணிட்டு முதல்ல அந்த பாட்டிலோட அடியில் நாம் புதிதாக வாங்கின அந்த கல்லுப்பை கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கணும். இந்த கல்லுப்பை வந்து நாம் புதிதாக என்னைக்கு வாங்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்ரஹோரையில் கல்லுப்பு வந்து புதிதாக நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றது மிக மிக வந்து சிறப்பு. அப்படி வாங்கிட்டு வந்த கல்லுப்பை கொஞ்ச நேரம் நம்ம பூஜை அறையில் வந்து வச்சிருந்துட்டு அதுக்கப்புறமா சமையலுக்கோ இந்த மாதிரியான பரிகாரங்களுக்கோ நாம் பயன்படுத்துறது நமக்கு அதிகப்படியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. வெள்ளிக்கிழமை சுக்ரஹோரை வரக்கூடிய நேரங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் சுக்ரஹோரை வந்துட்டு இருக்கும். மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் சுக்ரஹோரை வந்துட்டு இருக்கும். இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் சுக்ரஹோரை வந்துட்டு இருக்கும். மேலே குறிப்பிட்ட இந்த நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தில் வந்து போயிட்டு நீங்கள் புதிதாக கல்லுப்பு பாக்கெட் ஒவ்வொரு வாரமுமே நீங்கள் வாங்கக்கூடிய பட்சத்தில் உங்கள் வீட்டில் வருமானத்துக்கு எந்த ஒரு தடையுமே வந்துட்டு இருக்காது. பணம் வீண் விரயம் வந்துட்டு ஆகாது. பண வரவு அதிகமாக இருந்துக்கிட்டே வந்துட்டு இருக்கும். இப்படி வாங்கிட்டு வந்த கல்லுப்பை வந்து நம்ம பாட்டிலில் கொஞ்சமாக முதல்ல வந்து போட்டாச்சு. அதுக்கப்புறமா கல்லுப்பு போட்டதுக்கு அப்புறமா அந்த விரலி மஞ்சள் எடுத்து வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த விரலி மஞ்சளை வந்து வச்சிருங்க. அது பக்கத்திலேயே வசம்பு, ஒரு வசம்பு, அந்த பேர் சொல்லாமல் இருந்துன்னு சொல்லும் இல்லையா, அந்த வசம்பையும் அதில் வந்து வச்சிருங்க. இதை வச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம வைத்த இந்த 2 பொருள் தெரியாத அளவுக்கு மறுபடியும் கல்லுப்பை அது மேலே வந்து கொட்டணும். அந்த பாட்டில் நிரம்புற வரைக்கும் கல்லுப்பை வந்து கொட்டிட்டு அதை அப்படியே மூடி போட்டு, நீங்கள் எடுத்து வச்சுருக்க அந்த பாட்டிலை வந்து மூடி போட்டு மூடிடுங்க. இந்த மாதிரி தயார் செஞ்சு வச்சிருக்கிற இந்த உப்பு தாந்திரிக பாட்டிலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைக்கலாம், இல்லைன்னா சமையல் அறையில் வந்து வைக்கலாம். இது வந்து யாருடைய கண்ணுக்கும் படாதவாறு கொண்டு போய் நீங்கள் வந்து மறைச்சி வந்து வச்சிருங்க. இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமா உங்கள் பூஜை அறையில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு வந்து செய்யணும். ஒவ்வொரு நாளும் பூஜை செய்கிறப்போ இந்த பாட்டிலுக்கும் நீங்கள் வந்து தீபதுப ஆராதனையெல்லாம் காமித்து பூஜை செஞ்சுட்டு வாங்க. இப்படி நீங்கள் தயார் பண்ணி வச்ச இந்த உப்பு தாந்திரிகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 48 நாட்கள் தொடர்ந்து அப்படியே வந்துட்டு இருக்கட்டும். 48 நாட்கள் தொடர்ந்து வந்து நீங்கள் பூஜை செய்கிறப்போ இதுக்கும் தீபதுப ஆராதனைலாம் காமிச்சு பூஜை வந்து பண்ணுங்க. 48 நாட்கள் வந்து பூஜை பண்ணதுக்கப்புறமா அந்த உப்பை மட்டும் எடுத்து அதை தண்ணீரில் வந்து கரைச்சிடுங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த வசம்பு, அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த மஞ்சள் இருக்கு இல்லையா, அந்த மஞ்சளை எடுத்து கால்படாத இடத்துல வந்து போட்டுடுங்க. இந்த கல்லுப்பு பரிகாரத்தை நாம் எப்போ செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம முன்பே சொன்னது போல வெள்ளிக்கிழமையில செய்யலாம். அப்படி நம்ம கடன் தீரணும் அப்படின்ற பர்பஸ்க்காக வந்து செய்யறப்போ செவ்வாய்க்கிழமை என்னைக்கு வரக்கூடிய காலை 6 மணியிலிருந்து 7 மணி அப்படின்றது வந்துட்டு செவ்வாய் கோரை. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை என்று செவ்வாய் கோரையில நாம இந்த கடன் பிரச்சனை தீர்றதுக்காக ஒரு பரிகாரத்தை தொடங்கி செய்தோம் அப்படின்னா அது நமக்கு நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். கடன் தீரணும் அப்படின்றதுக்காக நீங்க செய்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை என்று வரக்கூடிய காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை செவ்வாய் கோரை, அந்த நேரத்துல இதை வந்து செய்யுங்க.
இல்லை பண வரவுக்காக தான் நம்ம வந்து பண்ண போகிறோம், அதிகமான வருமானம் வந்துட்டு வரணும், சம்பள உயர்வு வேணும் அப்படின்னு செய்கிறீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாக இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். அந்த நேரத்தை வந்து தவற விட்டுட்டீங்க அப்படின்னா மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும், இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரைக்குமே அந்த சுக்ரஹோரை வந்துட்டு இருக்கும். அந்த சுக்ரஹோரையில் நீங்கள் வந்து செய்துக்கலாம். அதே போல் செவ்வாய்க்கிழமையிலும் செவ்வாய் ஹோரை அப்படின்றது மதியத்திலையும் இருக்கும், இரவு நேரத்திலையும் வந்துட்டு இருக்கும். இதை வந்து நீங்கள் கேலண்டரோட அந்த பின்புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோரை டைம் அப்படின்னு வந்துட்டு இருக்கும். அதில் பார்த்து நீங்கள் இந்த செவ்வாய் ஹோரை எந்த நேரத்தில் வருது, வெள்ளிக்கிழமையில சுக்ரஹோரை எந்த நேரத்தில் வருது அப்படின்றத தெளிவாகவே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து செய்து வச்சுறது மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி வந்து அனைத்துமே நீங்கிவிடும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி உங்களுக்கு நெடுநாளாக தீராத கடன் பிரச்சனை இருந்தால் கூட அந்த பிரச்சனை தீர்வதற்கான வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து காட்டி கொடுக்கும். அனைத்து விதமான கடன் பிரச்சனையும் தீர்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இந்த பரிகாரத்தை செய்ததோடு மட்டுமல்லாம கடன் அடைக்கிறதுக்கான முயற்சிகளை நீங்க தான் வந்துட்டு எடுக்கணும். உங்க வேலையில ப்ரமோஷன் வேணும், அதே மாதிரி நல்ல பணவரவு வேணும் அப்படின்னாலும் அதற்கான முயற்சிகளையும் வந்து எடுத்துட்டு இந்த பரிகாரத்தையும் நம்பிக்கையோடு செய்து ஒரு 48 நாள் இதை கடைபிடிச்சு பாருங்க. நிச்சயமா நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வந்துட்டு நடக்கும். இன்னைக்கான பதிவு அனைவருக்குமே மிகவும் பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு வந்துட்டு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.